வணக்கம், என் பேர் Dr. Suchitra. நான் ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்தேன். அவங்க வந்து அதை எடுத்துக்கல. அதுக்கப்புறம் வந்து நான் யோசித்தேன், நம்ம வந்து நம்ம சொன்னதை அவங்க நம்பாமல் எடுத்துக்கலையே அப்படின்ட்டு. அப்புறம் வந்து யோசித்தேன், இந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறது, அது டாக்டராக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும், நம்பதும் நம்பாததும் அவங்களோட இஷ்டம். அதனால் வந்து அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி சில தடவை நடந்திருக்கு தான். ஆனால் வந்து இந்த தடவை வந்து எனக்கு ஏன் கஷ்டமாக இருந்ததுன்னா, அவங்களுக்கு நான் நான் சொன்ன அறிவுரையை அவங்க எடுத்திருந்தாங்கன்னா, ஆலோசனை, அறிவுரை இல்லை ஆலோசனை, ஆலோசனை எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஏன்னா முட்டி வலிக்கு நான் ஒரு பிராண்ட் பேர் சொன்னேன். எதனால் நான் பிராண்ட் பேர் சொன்னேன் அப்படின்னு அவங்க நினச்சாங்களோ தெரியல, அவங்க வந்து அதை அந்த ஆலோசனையை எடுத்துக்கல. நான் சொன்ன பிராண்ட் வந்து நீ சப்போர்ட்டுக்கு ஃப்ளாவியான், எஃப்எல்ஏ விஐஏ. இது வந்து நான் சொல்கிற ஒரே காரணம் வந்து எனக்கு முட்டி வலி வந்தபோது நான் பயன்படுத்தினேன் ரெண்டு மூணு பிராண்டு. இதுதான் வந்து நாள் ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக போட்டிருக்க முடிஞ்சது. மற்றதெல்லாம் வந்து அரிக்கும், இல்லை டைட்டாக இருக்கும், இல்லை சுத்தமாக நகர்த்த விடாது, இல்லாட்டி வேக்கும், கொஞ்ச நேரம் தான் போட்டிருக்க முடியும். இது வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தது, நாள் ஃபுல்லாக போட்டிருக்க முடிஞ்சது. எனக்கு வந்து கொஞ்ச நாள் தொடர்ந்து போட்டிருக்க வேண்டியது, அதுக்கப்புறம் நிறுத்த வேண்டியிருந்தது. உங்கள் டாக்டர்கிட்ட கேட்கணும், தொடர்ந்து போடக்கூடாது, தேவைன்னா தான் தொடர்ந்து போடணும், இனிஷியலாக மட்டும்தான். அதனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் kneesupport பயன்படுத்தலாம். வணக்கம்.